Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். இன்றைக்கி நாம் பகவத்கீதையின் 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம் அதை பார்க்க போகிறோம். இதில் 7, 8, 9வது 3 ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். எக்காலத்தும் என் அம்சமே ஜீவனாக தோன்றி ஜீவலோகத்தில் பிரகிருதியிலே நிற்கின்ற மனது உட்பட 6 இந்திரியங்கள் போகத்தில் இருக்கின்றன. அதாவது பகவான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறார். எப்படி எறும்பு, மனுஷன், நல்லவன், கெட்டவன், மிருகம், சிங்கம், புலி, எல்லா ஜீவனும் பகவான் தான். அது இந்த பிரகிருதியில் உண்டாகி அந்த இந்திரியங்களை பற்றி கொண்டு போகிறது. அதுக்கு எப்படி உதாரணம் கொடுக்குறாருன்னா அடுத்த ஸ்லோகம் சொல்கிறார் பாருங்கள். மலர்களின்றி மனங்களை காற்றெடுத்து ஏகுவது போன்று ஜீவன் உடல் எடுக்கும்போதும் விடும்போதும் இந்திரியங்களை பற்றி கொண்டு போகிறான். பூவில் இருக்கிற வாசனை எது எடுக்கும்போது காற்று, அதுமாரி இந்த ஜீவன் இந்த இந்திரியங்களை பின் தொடர்ந்து போய் பயணிக்குதான். ஆனால் இந்த ஜீவன் யாருன்னா பகவான் தான். அதாவது நமக்குன்னு நிறைய எண்ணம் இருக்கிற வரைக்கும் அந்த ஆத்மாவுக்கு ஜீவாத்மா. ஆனால் எல்லாமே பகவானோட சொரூபம்னு நினச்சிக்கிட்டு எல்லாருடைய நன்மையில் ஈடுபடுறாங்கன்னா அது வந்து பரமாத்மாவுக்கு சமமாக போய் நிற்கிது. கடைசியில் அது பரமாத்மாவோடு ஐக்கியமாகும். அதாவது சுயநலத்தோடு இருந்தால் அது ஜீவாத்மா, பரந்த தியாகத்தோடு இருக்கும்போது பரமாத்மா. அதுக்கு அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, அவன் அந்த ஜீவன் செவி, கண், மெய், நாவு, நாசி, மனது ஆகியோரை தனதாக்கி கொண்டு விஷயங்களை அனுபவிக்கிறான். இந்த இந்திரியங்களை தொடர்ந்து எல்லாமே விஷயங்கள்லாம் இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி, புகழ்ச்சி, இகழ்ச்சி, இப்படி எல்லாமே எல்லாம் இந்த இந்திரியங்களை தொடர்ந்து இந்த ஜீவன் அனுபவிக்குது. இது எல்லாம் நமது இல்லை அப்படின்ட்டு பற்று இல்லாமல் பற்றற்ற நிலை வாழும்போது அந்த ஜீவாத்மா பரமாத்மா ஆயிடுது. நாம் எல்லாருமே அதுக்கு தான் உதாரணத்துக்கு குடும்பத்தை எதுக்கு பகவான் படைச்சார்னா, முதல்ல சுயநலத்தோடு நான் தான் தலைவன், வீட்டுக்கு புருஷன் அப்படின்ற அகங்காரத்தை விட்டு நாம் கடமை இந்த குடும்பத்தில் இருக்கிற மனைவி, மகன், பிள்ளை, தாய், தந்தை இவர்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிற ஒரு ஜீவாத்மா அப்படின்ற எண்ணத்தோட என்னது எதுவும் இல்லை, இவங்களுக்கு சேவை செஞ்சு அப்படின்ற பணிவோடு இருந்தோம்னா நம்ம பரமாத்மாவுக்கு ஐக்கியமாக தகுதியாகிறோம். அப்போ தான் அந்த ஜீவாத்மா பரமாத்மா ஆகிறதுக்கு போக முடியும். நான் என்ற அகங்காரத்தை விட்டு நம்மளுடைய கடமை தியாகம், குடும்பத்துக்காக தியாகம் பண்ணணும் முதல்ல, அப்புறம் ஊருக்கு பண்ணு. முதல்ல வீட்டுக்கு நீ தியாகம் பண்ண கற்றுக்கோ, அப்புறம் வீட்டு, ஊருக்கு, நாடு அப்படிம்பாங்க. முதல்ல வீட்டுக்கு எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டுனா அப்போ தான் நீ புருஷன். யார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்க முடியுமா? முடியும். உன் பேச்சு எல்லாரும் கேட்கணும். தந்தை பிள்ளைங்க வந்து தகப்பன் பேச்சு மீறக்கூடாது ஒரு வார்த்தை. தாய் தந்தையர் கூட என்ன பண்ணும், என் மகன் சொல் பேச்சு தான் எனக்கு நல்லது அப்படின்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு நீ எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டுனா நீ வாழ்க்கையிலே ஜெயிச்சுட்ட. நீ மற்ற நல்ல ஊரில் மற்றவங்ககிட்ட பேர் வாங்குறது அப்புறம். ஓம் சக்தி ஓம் ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.